அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் துல்ஹஜ் மாதம் முதல் பத்து நாட்களை பற்றின விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். அதனுடைய சிறப்பு எல்லாமே இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மனிதர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கு அல்லாஹ் நிறைய வாய்ப்புகளை கொடுக்குறான். ரமதான், ரமதானுக்கு அப்புறம் ஆறு நோன்பு, ஆறு நோன்புக்கு அப்புறம் அரஃபா நோன்பு, அதுக்கப்புறம் ஆஷுரா, முஹர்ரம்னு சொல்லி இப்படி நிறைய வாய்ப்புகளை தர்றான். அடுத்தது என்னது? இந்த வார நோ நோன்புகளான திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, மாத நோன்புகளான அந்த மூன்று நோன்புகள். இப்படி அல்லாஹ் மனிதனுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு எண்ணற்ற வாய்ப்புகளை தந்துமே மனிதன் எப்படி தான் இருக்கான்? நன்றி கெட்டவனாக தான் இருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹுக்கு பிரியமான இந்த பத்து நாட்களை நாம் எப்படி கழிக்க போகிறோம் அப்படிங்கிறத நாம் யோசித்து பார்க்கறது இல்லை. அல்லாஹ் நமக்கு வழங்கக்கூடிய வாய்ப்புகளில் இதுவும் ரொம்ப பெரிய வாய்ப்புன்னு சொல்லலாம். இந்த துல்ஹஜ் மாதம் முதல் பத்து நாட்களில் நிறைய அமல்கள் செய்கிறோம், அல்லாஹுவை நினைவு கூர்றோம், அதுக்கு அதிகமான நன்மைகள் அப்படின்னு குரான் ஹதீஸ்கள்லாம் படிச்சிருந்தாலும் நமக்கு அதுக்கான ஸ்டெப் எடுக்கிறதுக்கு எப்போவுமே கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ தானே ரமதானில் இவ்வளோ நாள் ஸ்பெண்ட் பண்ணி நம்ம எல்லாம் பண்ணோம், அதுக்குள்ளே இந்த பத்து நாளும் நம்மளை வந்து இபாதத்திலேயே நம்ம ரொம்ப பிஸியாக வச்சுக்கணுன்னா எப்படி அப்படிங்கிறத சலிப்பாலாம் நிறைய பேர் நினைக்கிறது உண்டு. துல்ஹஜ் பத்து நாட்களும் உலக நாட்களில் மிகவும் சிறந்த நாட்களாகும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இன்னும் நபிசாசம் அவர்கள் சொல்கிறாங்க, உலக நாட்களில் மிகவும் சிறந்தது துல்ஹஜ் பத்து நாட்களாகும். அல்லாஹுவின் பாதையில் போர் புரிவதை விட இது சிறந்ததான்னு கேட்கும்போது அப்போ சஹாபாக்கள் கேட்குற கேள்விக்கு நப்சாசம் அவர்கள் சொல்கிறாங்க, ஆமாம், அல்லாஹுவின் பாதையில் போர் புரிவதை விடவும் இது சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய பத்து நாட்களில், முதல் பத்து நாட்களில் என்னென்னலாம் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொன்னால், நாம் செய்யக்கூடிய அமல்கள்லாம் என்னென்னவா இருக்கலாம்? ஹஜ் உம்ரா செய்கிறது, நோன்பு நோக்கிறது, அரஃபா தினத்தப்போ பார்த்தீங்கன்னா நோன்பு நோக்கிறது அப்படிங்கிறது, அந்த அரஃபா தினம் என்பது அந்த ஹிஜ்ரி ஆண்டினுடைய பனிரெண்டாம் மாதமான துல்ஹஜ் பிறை ஒன்பதாம் நாளன்று கடைபிடிக்கப்படக்கூடியது. இது வரலாற்றிலேயே மிகவும் சிறப்புமிக்க தினம்னு சொல்கிறாங்க. அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கத்தை வாழ்வியல் நெறியை என்ன செய்கிறாங்க, முழுமைப்படுத்தினாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் ஐந்தாவது அத்தியாயம் மூணாவது வசனத்தில் சொல்கிறான், இன்று உங்களது மார்க்கத்தை உங்களுக்காக நான் முழுமையாக்கி விட்டேன், எனது அருட்கொடையையும் உங்கள் மீது நான் நிறைவு செய்து விட்டேன், இன்னும் உங்களுக்கு இஸ்லாத்தை உங்களது மார்க்கமாக ஏற்றுக்கொண்டு விட்டேன் அப்படிங்கிற வசனத்தையும் அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செய்கிறான், அருள்றான்.
அல்ஹம்துலில்லாஹ். அப்போது இந்த மாதிரியான அல்லாஹ்க்கு விருப்பமான போர் செய்வதை விடவும் ஒரு ஒரு சிறந்த ஒரு பத்து நாட்கள் அல்லாஹுக்கு பிரியமான நாட்கள்னு தெரிஞ்சும் இன்னமும் மக்கள் அதற்கான அலட்சியத்தை எடுத்துக்கொள்றதை பார்க்க முடியுது. இன்னும் இந்த துல்ஹஜ் பிறை தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னால் ரமதானுடைய பிறை தெரியும் போது எவ்வளோ சந்தோஷப்படுவோமோ அதே அளவுக்கு சந்தோஷம் வர வேணாமா? ஆமாம், இன்னும் பத்து நாளைக்கு பெருநா அரஃபாக்கு பத்து நாள் இருக்குது, ஒம்பது நாள் இருக்குது அப்படிங்கிற ஒரு அலட்சியத்தை தான் நம்ம பார்க்குறோம். அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ அந்த ஆர்வம் என்பது முதல் நாளிலிருந்தே தொடங்க ஆரம்பிச்சிடணும். அமல்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதிகமான குர்ஆன் ஓதுறது, அதே மாதிரி திக்ரு செய்கிறது, அல்லாஹுவின் நினைவு கூறுறது, அதே மாதிரி அதிகமான தொழுகைகளை தொழுகிறது, தக்பீரை முழங்குறது, அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா, அல்லாஹுவை நினைவு கூறுறதுக்கு எவ்வளவு விஷயங்கள் இருக்குது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? பின்தங்கிய மக்களாகவே இருக்கிறோம். இன்னும் அல்லாஹ் நமக்கு அவன் நம்மளை மன்னிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுத்தும் நாம் எப்படி இருக்கிறோம்னா நன்றி கெட்ட மக்களாக தான் நாம் இருக்கிறோம். அப்படி இல்லாமல் அல்லாஹ்விடத்தில் நெருங்குறதுக்கு முற்படணும். இன்னும் அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய துவாவாக இருக்கட்டும், அல்லாஹ்வை நினைவு கூறுற விஷயமா இருக்கட்டும், நாம் என்ன செய்யணும்? சின்சியராக செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். இந்த பத்து நாட்களில் நாம் தொழக்கூடிய தொழுகையிலேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா பெருமளவுக்கு நன்மைகளை தரக்கூடியதாக இருக்கிறதுனால நாம் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைங்கள் இப்போல்லாம் லீவில் இருப்பாங்க பிள்ளைகள், அவர்கள்ட்டையும் சொல்லி நாம் வந்து செய்ய சொல்லணும். நம்ம மட்டும் ரூமில் மூடி மூடிக்கிட்டு பூட்டி பூட்டிக்கிட்டு நாம் செய்கிறதுல இல்லை, குடும்பங்களையே நாம் அதில் உத்வேகப்படுத்தணும், உற்சாகப்படுத்தணும். அப்போ தான் நமக்கு நம்மளுடைய முயற்சியை பார்த்து பின் வரக்கூடிய சமுதாயம் அவர்களும் என்ன செய்வாங்க, இதை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த பத்து நாள் செய்யக்கூடிய அமல்களில் நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நோன்பு வைக்கிற விஷயத்தை எடுத்துக்கோங்களேன். இப்போ நோன்பு வைக்கிறது நபிசாஸ் அவர்கள் ஒரு அமலாக செஞ்சுருக்காங்க. ஆனால் சிலர் என்ன நினச்சிக்குவாங்கன்னா, ஒன்பது நாளும் தொடர்ந்து நோன்பு வைக்கணும், ஒன்றுலேருந்து ஒன்பது நாள் வரைக்கும்னு சொல்லி உடலை வருத்திக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. கரெக்டாக அந்த ஒன்பதாவது நாள் அரஃபா நாள் அப்போ நான் அவங்களால நோன்பு வைக்க முடியாமல் போயிடும். இன்னும் சிலர் என்ன செய்வாங்க, வச்சா தொடர்ந்து தான் வைக்கணும்னு சொல்லி தொடர்ந்து வைப்பாங்க. அப்படி கிடையாது. இதில் நோன்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒரு அமல்களின் அடிப்படையில் தான் வருதே தவிர, நீங்கள் தொடர்ந்து வச்சா தொடர்ந்து தான் வைக்கணும், ஒன்பது வரைக்கும் வைக்கணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் விட்டு விட்டு கூட வச்சுக்கலாம், இல்லை ஒரே ஒரு நோன்பு கூட உங்களுக்கு அமல்களின் அடிப்படையில் வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் நம்ம எதையுமே கொஞ்சம் கூடுதலாக பண்ணி சிரமத்துக்கு உள்ளாக்கி முக்கியமான நாள் அன்னைக்கு நோன்பு வைக்காமல் இருந்துடக்கூடாது.
இன்னும் மாதவிடாய் இருந்தது அப்படின்னு சொன்னால் பெண்களுக்கு இன்னுமே ஒரு சோகமான ஒரு நிலையில் போயிடுவாங்க. தொழுகிறத நோன்பு வைக்கிறத தவிர்த்து எல்லாமே செய்யலாம். தர்மம் செய்கிறதுக்கு நமக்கு தொழுகை இருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை, மாதவிடாய் இல்லாமல் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம திக்ரு செய்கிறதுக்கு மாதவிடாய் இல்லாமல் இருக்கணும்னு அவசியம் இல்லை. குர்ஆன் ஓதுறதுக்கு மாதவிடாய் இல்லாமல் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அல்லாஹுவை நினைவு கூர்ந்து புகழ்றதுக்கோ பாவ மன்னிப்பு கேட்கறதுக்கோ இதுக்கு எதுக்குமே நம்ம வந்து தக்பீர் சொல்கிறதுக்கோ மாதவிடாய் இல்லாமல் இருக்கணும்னு அவசியமே இல்லை. அப்போது தனிமையில் உட்கார்ந்து நேரத்தை ஒதுக்கி பிரார்த்தனை செய்கிறதுக்கோ திக்ரு செய்கிறதுக்கோ நமக்கு முடியலை அப்படின்னா நாம என்ன எதிர்பார்க்கிறோம் யோசிச்சு பார்க்கணும். அப்போ நம்ம ஏதோ ஒரு சாக்கு தேடிக்கிட்டு இருக்கோம் இதுல இருந்து விடுபடுறதுக்கு. இல்லை நம்மள நாலு பேர் பாக்குறாங்க, நம்ம மட்டும் அமல்கள்லாம் செய்யலைன்னு சொல்லிடுவாங்க. என்னதான் இருந்தாலும் தொழுகை இருந்தாதான் ஒரு இன்ட்ரெஸ்ட் தெரியுமா? தொழுகை இல்லைன்னா அதெல்லாம் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டா பண்ண முடியாது, எனக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருக்காது, அதனால நான் செய்ய மாட்டேன்னு சொல்லி சும்மா ஒரு ஏதாவது சொல்லணும், ஏதாவது சும்மா நம்ம அதுல இருந்து எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லக்கூடிய காரணம் தான். அப்படி நம்மள ஒருத்தர் அப்படி சொல்லக்கூடிய நிலையில இருந்தீங்கன்னா தயவுசெய்து அந்த நிலையை மாத்துங்க. ஏன்னா ஆழ் மனதுல நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது அல்லாஹுக்கு தெரியும், அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். அப்படின்னும் போது இந்த மாதிரி நேரங்கள்ல நம்மளால முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து யூட்டிலைஸ் பண்ண பார்க்கணும், பயன்படுத்திக்க பார்க்கணும். அதே மாதிரி நோயில இருக்கக்கூடிய சிஸ்டர்ஸ் இல்ல நோயில இருக்கக்கூடிய ஃபேமிலி மெம்பர்ஸ், நம்ம என்ன பண்றோம், நம்மளால இந்த பத்து நாளை பண்ண முடியல. ஆரோக்கியமான நிலையில ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்க, நின்று வணங்குவாங்க. ஆரோக்கியம் இல்லாத இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த அளவுக்கு நின்று வணங்க முடியாது. ஆரோக்கியம் அவங்களுக்கு பெரிய சோதனையா அமையும். அப்ப என்ன பண்ணலாம், படுத்த நிலையிலே பயான் கேட்கறதோ, திக்ரு செய்யறதோ, அல்லாஹ்வை நினைவுபடுத்துறதோ, பாவ மன்னிப்பு கேட்கறதோ, தர்மங்களை செய்யறதோ என்ன கஷ்டமாயிர போகுது. அப்போ நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம்னா, நம்மெல்லாம் ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். பர்ஃபெக்ஷன் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான், மனிதனுக்கு கிடையாது. மனிதன் பாவம் செய்யக்கூடியவன், மனிதன் பலகீனமானவன், மனிதன் நன்றி கெட்டவன், இதுதான் உண்மை. ஆனா அல்லாஹ் தான் பர்ஃபெக்ட், அல்லாஹ் தான் ஒரு சரியான பர்ஃபெக்டான ஒரு நிலையில இருக்கிறான். அப்போ நாம என்ன செய்யக்கூடாது, நான் பண்ணா பர்ஃபெக்டா தான் பண்ணுவேன், எனக்கு எல்லாமே கரெக்டா இருக்கணும் அப்படின்னா நம்ம நம்மளே ஏமாத்திக்கிறோம்னு அர்த்தம். அப்ப நாம அந்த தவறை ஒருபோதும் செஞ்சிடக்கூடாது. அப்ப இந்த நிலையை நம்ம மைண்ட்ல இருந்து எடுத்துட்டு அல்லாஹ் கிட்ட நெருங்குறதுக்கு நமக்கு மனசுல எண்ணம் இருந்தா போதும். நமக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கணும், நோய் இல்லாம இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. மனசார நம்ம நினைச்சிட்டோம்னா படுத்த நிலையில கூட இறைவனை நாம நினைவு கூர்றதுக்கு நாம தயங்கவும் மாட்டோம், தாமதிக்கவும் மாட்டோம். அடுத்ததா இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் பத்து நாட்கள், இந்த பிறை பிறந்ததுமே சில பேர் சில அலப்பறைகளை செய்வாங்க. அதாவது இந்த முதல் பத்து நாட்களும் பெருநாளை விடுங்க, எப்படியும் புது துணி தான் போடுவாங்க. சில பேர் சில பிதஅத்தான காரியங்கள்ல ஈடுபடுவாங்க. பத்து நாட்களுக்கும் துணிகள் எடுத்து வச்சு போடுவாங்க. அதுலதான் அவங்க வந்து மும்மரத்தை காட்டுவாங்க. இன்னும் வீடுகளை பயங்கரமா சுத்தப்படுத்துவாங்க. அந்த நாட்களை எதுல கழிக்க சொல்லியிருக்காங்க ரசூலுல்லாஹ்? அமல்கள்ல கழிக்க சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்வை நினைவு கூர்றதுல கழிக்க சொல்லியிருக்காங்க. அல்லாஹ்க்கு பிடிச்சமான பத்து நாட்கள்னு சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது நாம என்ன எதுல கவனத்தை செலுத்துறோம்? வீடு அலங்கரிக்கிறதுலயும் சுத்தப்படுத்துறதுலயும் எப்ப விட்டுட்டோம்? இந்த பத்து நாளைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நாட்கள் எல்லாம் விட்டுட்டோம். இந்த பத்து நாளையில ஏழு நாட்கள் வீடு கிளீன் பண்ண போயிரும், அடுத்த பாக்கி நாலு நாள் படுத்துருவோம். இப்ப இதுதான் அமல்களா? இதுக்குதான் வலியுறுத்தி சொல்லப்பட்டுச்சா? இதுதான் அந்த முதல் பத்து நாட்கள்ல தேர்ந்தெடுக்கப்பட்ட நாட்களா? உலக நாட்கள்லே சிறந்த நாட்கள்னு சொல்லக்கூடிய நாட்கள் நம்ம வீட்டை தேய்ச்சி தேய்ச்சி தொடச்சிட்டு படுக்கிறதுக்கான சிந்தனை பண்ணி பார்க்கணும். இப்ப இப்படியான செயல்கள் பலகீனர்கள் தான் தேர்ந்தெடுப்பாங்க.
அல்லாஹ்வை நெருங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, மனசுல அதை மட்டுமே நினைக்கக்கூடியவங்க இதை தேர்ந்தெடுக்க மாட்டாங்க. அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடியவர்களாக இருக்கணும், அதை தேர்ந்தெடுப்ப இருக்கக்கூடிய மக்களா நாம இருக்கணும். அடுத்தது என்ன, குர்பானியுடைய விஷயம். இன்னும் எல்லாரும் கொடுக்குறாங்க நானும் கொடுக்குறேங்கிறதுக்காகவும், இன்னும் செல்வந்தர்களே குர்பானி கொடுக்கக்கூடிய கொடுக்கறதுக்கு முன் வர்றதில்லை. வருஷம் ஃபுல்லா நம்ம செலவு பண்ண கணக்கை எடுத்தோம்னா ஒரு மாதம் ஒரு கிராசரி செலவு என்னன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய் வருது ஒரு வீட்டுக்கு அப்படின்னா, உதாரணத்துக்கு பத்தாயிரம் ரூபானே வச்சா கூட மாசம் ஃபுல்லா பன்னெண்டு மாசத்துக்கும் அந்த பத்தாயிரம் ரூபாய் மட்டுமோ இல்ல பதின பதினஞ்சாயிரம் மட்டுமோ அவங்க கிராசரிக்கு செலவு பண்றது இல்லை, மளிகை சாமானுக்கோ இதர செலவுக்கோ கண்டிப்பா கூடயும் வரதான் செய்யுது. அப்போ வருஷத்துல ஒரு தடவை இந்த ஒரு பதினஞ்சாயிரமோ ஒரு ஆட்டை கொடுக்க, ஏன் இது கூட வந்துருச்சு, நம்ம வந்து கூட்டு குர்பானி கூட நம்ம செய்துக்கலாம். அப்படி கூட ஒரு மூவாயிரத்தி ஐநூறோ ஒரு நாலாயிரமோ கொடுக்க கூடாத நிலை, கொடுக்க முடியாத நிலையிலேயா நாம இருக்கோம். வசதி உள்ளவங்க கூட என்ன செய்யறாங்க அப்படின்னா இதை தட்டி கழிக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப இது என்ன மனசுல நம்ம வைக்கல, அல்லாஹ்விடத்துல நன்மையை மட்டுமே எதிர்பார்த்து செய்யக்கூடிய ஒரு விஷயமா இதை நாம நினைக்கல. அப்ப இதை நம்ம எப்படி நினைக்கிறோம், நம்மளுடைய சுயநலத்துக்காக நம்ம செய்யக்கூடிய விஷயமா நம்ம பார்த்து அப்படி ஒரு முடிவெடுத்து குர்பானியுடைய விஷயத்துல அலட்சியம் பண்றதை பாக்குறோம். இன்னும் சில பேர் இருக்காங்க, வசதி இல்லாத மக்கள் என்ன செய்யறாங்க, மார்க்கத்துல வசதி இல்லாதவர்கள் குர்பானி கொடுக்க தேவை இல்லை, அவர்களுக்கு அது கடமை இல்லைனாலுமே அவங்கள கஷ்டப்படுத்திக்கிட்டு கடன் வாங்கி குர்பானி கொடுக்குறாங்க. எதற்காகவும் கடன் வாங்குறது அல்லாஹ் விரும்புறது இல்லை, அவனுக்காக கடன் வாங்குறத அவன் சுத்தமா விரும்புறது இல்லை. அப்ப நமக்கு முடிஞ்சாதான் அந்த ஒரு விஷயத்த அல்லாஹ் செய்ய சொல்றான், முடியாத விஷயத்த நமக்கு அல்லாஹ் எந்த விஷயத்தையுமே ப்ரெஷர் பண்ணவே இல்லை. அப்போ ஒரு விஷயத்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கட்டளை இட்டு அவங்க செய்து காட்டியிருக்காங்களோ, அல்லாஹ் எப்படி கட்டளை இட்டானோ அதன்படி ஒரு சீரா கொண்டு போய் செய்யறது தான் மார்க்கத்துல வரவேற்கத்தக்கது, அல்லாஹ்விடத்துல அனுமதிக்கப்பட்டது, ஏற்றுக்கொள்ளப்படும். ஆனா நம்ம அதிகமா பண்றோம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு பண்றோம், அது பிதஅத்தா மாறிடுது. பிதஅத் ஒவ்வொன்றும் நரக நெருப்புக்கு இழுத்து செல்லுது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்போ நாம செய்யக்கூடிய செயல்கள்ல நாம ரொம்ப கவனத்துல இருக்கக்கூடிய மக்களாக இருக்கணும். பிரார்த்தனையுடைய விஷயத்துல கூட நம்ம ரொம்ப பலகீனமா இருக்கோம். பிரார்த்தனை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானது அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அல்லாஹ்விடத்துல நாம நெருங்கி இந்த பத்து நாட்கள்ல அதிகமா அல்லாஹ்விடத்துல நெருங்கி நமக்கான தேவையை கேட்கக்கூடிய மக்களாக இருக்கணும். அல்லாஹ்விடத்துல பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய மக்களாக இருக்கணும். நன்மையை செய்வதற்கு துரிதமாக செயல்படக்கூடிய மக்களாக இருக்கணும். இந்த பத்து நாள் எந்த வேலைகளா இருந்தாலும் ஒதுக்கி வச்சுட்டு அல்லாஹ்விடத்துல நெருங்கக்கூடிய வழியை பார்க்கணும். இந்த பத்து நாட்களும் அல்லாஹ்விடத்துல நன்மையை மட்டும் எதிர்பார்த்து நின்று வணங்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹுவை நெருங்கக்கூடியவர்களாகவும் நம்மளுடைய அமல்களின் மூலம் அல்லாஹுவை அல்லாஹுவுக்கு பிரியமான விஷயங்களை செய்து நாம நன்மைகளை பெறக்கூடிய மக்களாக இருக்கணும். இந்த பத்து நாட்கள்ல அல்லாஹுவை நெருங்கி நன்மைகளை அடைந்து ஒரு சிறப்பான தினமான பெருநாள் தினமான அந்த தினத்துல நம்மளுடைய கடைசி கடமையான தொழுகைக்கு பிறகு குர்பானியான கடமையும் நாம செய்து அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்விடத்துல நிறைய நன்றியை செலுத்தக்கூடிய மக்களாக நாம இருக்கணும். இதை தொடர்ந்து ஒரு ரிமைண்டர் மாதிரி எடுத்து நாம செய்யணும். ரெண்டாவது நாள் செஞ்சுக்கலாம், மூணாவது நாள் செஞ்சுக்கலாம், அதான் பத்து நாள் இருக்கே அப்படின்னு இல்லாம ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன சின்ன முயற்சியில நாம ஸ்டார்ட் பண்ணி இப்போவே நாம தயாராயிடுவோம். இதுவே நம்மளுடைய கடைசி துல்ஹஜனுடைய பத்து நாட்களை செ- அமல்கள் செய்யக்கூடிய மாதமாக கூட இருக்கலாம். நஊது பில்லா. அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் இன்னும் வரக்கூடிய வருடங்களிலும் துல்ஹஜனுடைய முதல் பத்து நாட்களையும் ரமதானையும் அடையக்கூடிய மக்களாக நாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லி நன்மையை மட்டும் எதிர்பார்த்து இந்த பதிவினை உங்களிடம் பதிவிட்டுக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஜஸாக்கல்லாஹு ஹைர். இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோல உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.